Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும். பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
சரக்கு காலி ஆயிடுச்சு, பாட்டில் கூட விற்கணும். பெண் வியாபாரியின் மிரட்டல், முரண்டு பிடித்த இளைஞர்கள், நடுநிசியில் காத்திருந்த அதிர்ச்சி. ஆன்மீக நகரத்தில் திடுக். திருவண்ணாமலை மாவட்டம் அருணகிரிபுரம் இரண்டாவது தெருவைச் சேர்ந்தவர் ஆறுமுகம். இவரது மகன் ராஜரத்தினம். முப்பத்தைந்து வயதான இவர் தான் வசிக்கும் சுற்றுவட்டார பகுதிகளில் கூலி வேலை செய்து வந்துள்ளார். அது மட்டுமின்றி அதிகாலையிலும் நள்ளிரவு நேரத்திலும் கள்ளச்சந்தையில் மது விற்பனை செய்து சட்டவிரோதமாக பணம் சம்பாதித்து வந்துள்ளார். மேலும் இதில் கிடைக்கும் வருமானத்தில் தனது குடும்பத்தை பாதுகாத்து வந்தார். இந்த நிலையில் ராஜரத்தினத்திற்கு போட்டியாக அதே ஊரைச் சேர்ந்த ராணி என்பவர் கள்ளச்சந்தையில் மது விற்பனை செய்து வந்துள்ளார். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே மது விற்பனை தொடர்பாக பல பிரச்சனைகள் இருந்து வந்துள்ளது. மேலும் ராஜரத்தினமும் ராணியும் தொழிலில் எலியும் பூனையுமாக இருந்து வந்தனர். இத்தகைய சூழலில் தைப்பொங்கல் தினத்தை ஒட்டி தமிழ்நாடு முழுவதும் உள்ள டாஸ்மாக் மதுபான கடைகள் அனைத்தும் மூடப்பட்டிருந்தன. இதனை அடுத்து அன்றைய தினத்தில் ராஜரத்தினமும் ராணியும் அருணகிரிபுரத்தில் கள்ளச்சந்தையில் மது விற்பனை செய்து வந்துள்ளனர். அதே நேரம் டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டிருந்ததால் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கள்ளச்சந்தையில் மதுபானம் வாங்கி அருந்தியுள்ளனர். இதனிடையே கள்ளச்சந்தையில் ஆஃப் பாட்டில் சரக்கு ரூபாய் ஐநூறு முதல் ஆயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்துள்ளார்கள். இதனால் இந்த கள்ளச்சந்தை விற்பனையில் பணம் கொட்டியுள்ளது. இந்த நிலையில் ராணியிடமிருந்த மது பாட்டில்கள் காலியாகியுள்ளன. இதையடுத்து ராணி தனது ஆட்களை அனுப்பி ராஜரத்தினத்திடம் மது பாட்டில்கள் வாங்கி வரச் சொல்லி கேட்டுள்ளார். ஆனால் அதற்கு ராஜரத்தினம் மறுப்பு தெரிவித்துள்ளார். அவர் தன்னுடைய விற்பனைக்கு என கூறி மது பாட்டில்களை தர மறுத்துள்ளார். இதனால் ராஜரத்தினத்திற்கும் ராணியின் ஆட்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது அங்கிருந்தவர்கள் அவர்களை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். ஆனால் இவர்களுக்குள் ஏற்பட்ட தகராறு அன்றிரவு வரை தொடர்ந்திருக்கிறது. அந்த நேரத்தில் இவர்களுக்குள் பிரச்சனைகள் அதிகமாகி திடீரென இரு தரப்பினரிடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இதை அடுத்து ராஜரத்தினமும் ராணியின் ஆதரவாளர்களும் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். அப்போது திடீரென ஆத்திரமடைந்த ராணியின் ஆதரவாளர்கள் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து ராஜரத்தினத்தை சரமாரியாக குத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டனர். இதில் படுகாயமடைந்த ராஜரத்தினம் இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவரது பெற்றோர் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர்.
மேலும் இவர்களுடைய சத்தம் கேட்டதும் ஊர் மக்கள் சம்பவ இடத்திற்கு ஓடி வந்தனர். அதன் பிறகு இது குறித்து திருவண்ணாமலை நகர காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் உயிரிழந்த ராஜரத்தினத்தின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதில் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டது உதயா, ஹரி பிரசாத், அருண்குமார், தரணிதரன், மணி மற்றும் கள்ளச்சந்தையில் மது விற்கும் ராணி என்பது தெரிய வந்தது. இதை அடுத்து இந்த விவகாரம் தொடர்பாக தற்போது மூன்று நபர்களை கைது செய்து திருவண்ணாமலை நகர காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கத்தி குத்து தொடர்பாக திருவண்ணாமலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் சம்பவ இடத்தில் நேரில் விசாரணை மேற்கொண்டு மீதமுள்ள மூன்று நபர்களையும் கைது செய்ய வேண்டும் என உத்தரவிட்டார். தற்போது இந்த வழக்கில் மீதமுள்ள குற்றவாளிகளை பிடிக்க போலீசார் தீவிர வேட்டையில் இறங்கியுள்ளனர். அதே வேளையில் நகரத்தின் மையத்தில் கள்ளச்சந்தையில் மது விற்பது நகர காவல்துறை உட்பட அனைவருக்கும் தெரியும். ஆனால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் நகர காவல் நிலையம், டிஎஸ்பி அலுவலகம், கலால் பிரிவு, எஸ்பி அலுவலகம் வரை மாதா மாதம் லஞ்சம் வாங்கி வருவதாக கூறப்படுகிறது. தற்போது மது விற்பனையாளர்களுக்குள் உருவான வியாபார போட்டியால் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.